வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு மூவி ஒன்றுக்கு, அதாவது நம்மளுடைய யாழ்ப்பாணத்தில் ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் ஒன்றுக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோ. அதாவது அந்த திரைப்படம் வந்து எவ்வாறு இருக்குது, அந்த திரைப்படத்துக்கு என்னென்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, என்ன விஷயங்கள் சம்மந்தமாக தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், என்ன படம்னு சொன்னால் Mission Jaffna. அந்த படத்தோட டைட்டிலே வந்து இங்கிலீஷில் வச்சுருக்காங்க, Mission Jaffna சொல்லி ஒரு திரைப்படம் உண்டு. இது வந்து ஒரு முழுநிலை திரைப்படம் இல்லை. இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் தான். ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் இந்த திரைப்படம் வந்து எடுத்துருக்காங்க. இது ஒரு இது ஒரு கைண்ட் ஆஃப் மூவி. இது ஒரு இது ஒரு வகையான ஒரு திரைப்படம். எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு முழுநீள திரைப்படத்தை சுருக்கி ஒரு ஷோர்ட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறும்படம் மாதிரி, குறும்படத்தை விட கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அப்படி எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் இந்த இந்த மூவியை வச்சு, இந்த ஒரு கைண்ட் ஆஃப் மூவியை வச்சு ப்ரொடியூசர்ஸ்கிட்ட வந்து அவங்களோட கதையை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. அவங்களோட கதை, அவங்களோட மூவி எடுக்கிற ஸ்டைல்ஸ், டிரெக்ஷன் ஸ்டைல், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு போய் காட்டுவாங்க. இப்படி ஒரு கதை வந்து, இப்படி ஒரு கதைக்களம், இப்படி ஒரு மூவி, இப்படி ஒரு ஐடியா வந்து எங்கள்கிட்ட இருக்குது, இதுக்குரிய ஃபண்டை வந்து, இதுக்குரிய நிதியை வந்து நீங்கள் தந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணினா இந்த விஷயத்தை வந்து ஒரு முழுநீள திரைப்படமாக எடுத்துக்கொள்ளலாம், எடுக்கலாம் என்று சொல்லி ஒரு ஒரு ப்ரொப்போசல் மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு விஷயத்தை வந்து செய்வாங்க. அப்படியான ஒரு கைண்ட் ஆஃப் மூவி தான் இந்த மூவி. இதை வந்து யாழ்ப்பாணம் ராஜா தியேட்டரில் வந்து இன்றைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தவங்க. இன்றைக்குன்னு சொன்னால் இருபத்தஞ்சாம் தேதி இன்றைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தவங்க. இந்த படம் வந்து போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ரைட், இப்போ இந்த படம் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் ஒரு மாதிரி இருக்குது என்ற சம்மந்தமாக தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரைட், இப்போ நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த இந்த படம் வந்து யார் டிரெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், story, screenplay, dialogues, edit, direction எல்லாம் வந்து அருள் செல்வன் தான் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க ஒரு ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு உரையாடல். ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பர்சன், அவங்களுக்கு இடையிலான உரையாடல் தான் போய்கொண்டிருக்குது. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து போய்கொண்டிருக்குது. அந்த பத்து நிமிஷத்துல வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு இந்த படத்தோட ஸ்டோரி, கருப்பொருள் என்னன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ரைட், ஃபஸ்ட்டு ஸ்டோரியை பார்ப்போம். ரெண்டு பேருக்குள்ளே வந்து கதைக்கிறாங்க ஒரு விஷயம் சம்மந்தமாக வந்து, அதாவது கொழும்புக்கும் ஜஃப்னாக்கும் இடையிலான இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் க்ரைம் த்ரில்லர் படம் தான் இந்த படம் வந்து. ஒரு பொலிட்டிக்கல் பேஸ்டாக வச்சுக்கொண்டு ஒரு க்ரைம் த்ரில்லர் ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதை. அப்போ கொழும்புக்கும் ஜஃப்னாக்கும் இடையில் நடக்கிற ஒரு பொலிட்டிக்கல் க்ரைம் த்ரில்லர் சம்மந்தமான ஒரு விஷயம் தான் படத்தில் வந்து போய்கொண்டிருக்கும். அப்போ ஒரு கேரக்டர் வந்து கொழும்புல இருக்கிற கேரக்டரும் இன்னொரு கேரக்டர் வந்து ஜஃப்னாவில் இருக்கிற கேரக்டர், ரெண்டு கேரக்டர்ஸுக்கும் இடையிலான ஒரு உரையாடல் கொஞ்சம் நேரமாக போய்கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு அந்த ஒரு சம்பவம், ஒரு யூடியூபர் ஒரு ஆள் ஒரு கதைக்குள்ளே வர்றாரு. அதாவது vlog செய்கிற படம், இப்போ நாம் ரியாக்ஷன் ரிவ்யூ செய்கிற மாதிரி ஒரு ரிவ்யூ செய்கிற ஒரு யூடியூபர் ஒரு ஆள் வந்து இந்த கதைக்குள்ளே வாரு. அவருக்கு இந்த ரெண்டு கேரக்டர்ஸால் என்ன விஷயங்கள் நடக்குது, அந்த அது வந்து எவ்வாறு திசை திருப்பப்படுது, எவ்வாறு அது மாற்றப்படுது, திட்டமிட்டு செய்யப்படுகின்றது, இதுக்கிடையில் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் நடக்கின்ற அரசாங்கத்தை பின்புலமாக வச்சுக்கொண்டு நடக்கின்ற அரசியல்கள், சரியான ஒரு ஆழமான அரசியல்கள், இந்த போதைப்பொருள் பிஸ்னஸுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்கள், இந்த ஜெஃப்னாலையும் கொழும்பையும் நடக்கிற க்ரைம் அரெஸ்ட்டுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்கள், இப்படி ஒரு பெரிய ஒரு அரசியலை வந்து டிரெக்டர் வந்து சொல்ல முயற்சி செஞ்சிருக்கிறார். அதை வந்து ஓரளவுக்கு சரியாக ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும் இருக்கிறார். அந்த விஷயத்தில் வந்து படம் சரியாக இருக்குது. ஆனால் ஒரு கண்டென்ட், இப்போ இந்த படம் வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டாக எடுத்தோம்னு சொன்னால், இப்போ நாம் இந்த படத்தை வந்து உதாரணத்துக்கு நான் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து பேட்டிக்கலோவை பேஸாக வச்சிருக்கிற ஒரு ஆள், பேட்டிக்கலோவை பிறந்து அங்கேயே வளர்ந்த ஒரு ஆளுன்னு சொன்னால், எனக்கு இந்த கதை அவ்வளோவா வந்து எனக்கு பெரிய தாக்கம் செலுத்தாது. நான் வந்து இந்த படத்தை வந்து ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதே கதையை ஒரு யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள் பார்த்தா எங்களால் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்காது. கொஞ்சம் ஒரு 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 சில இடங்களில் வந்து எங்களுக்கு கோபம் வரலாம், ஒரு சில இடங்களில் வந்து உண்மைதான், ஆனால் கொஞ்சம் கசப்பாக இருக்குது. உண்மை எப்பவுமே கசப்பாக தான் இருக்கும். அந்த அதே மாதிரி இந்த கதைக்களம் உண்மையை தான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காதில் கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அது உண்மைதான் உண்மைதான் ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்ததாலே தெரியல, நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கண்டென்ட் வைஸாக இந்த படத்தின் படம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த படத்தின் கண்டென்ட் வைஸாக நமக்கு யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இது கண்டென்ட் வைஸாக வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு உண்மைதான், உண்மையிடங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது அது இன்னொரு ஆள் சொல்லி நாங்கள் கேட்க கேட்க எங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது. ரைட். அந்த விஷயத்தில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஜெஃப்னாவை பேஸாக வச்சு ஜெஃப்னாவில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள் இந்த படத்தை பார்க்குறதுக்கும், வெளியால் ஜெஃப்னா மட்டும் வேற ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்த ஒரு ஆள், ரெண்டு பேருமே வந்து தியேட்டருக்குள்ளே இந்த படத்தை பார்க்குறாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே இந்த படத்தை எடுத்துக்கொள்வது வந்து வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். வேறு வேறு மாதிரின்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் க்ரைம் த்ரில்லராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து இந்த படம் வந்து சில வேளை ஹர்ட் பண்ணலாம், சில வேளை ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாம், சில வேளை சிந்திக்க வைக்கலாம். அப்படியான ஒரு ரெண்டு டைப்பில் வந்து இந்த படத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு டைப்பில் வந்து இந்த படம் வந்து ரெண்டு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு வந்து போய் சேரும் கண்டென்ட் வைஸாக பார்த்தோம்னு சொன்னால். ரைட். அடுத்தது இந்த படத்தில் இருக்கிற டெக்னிக்கல் சைட் பார்த்தோம்னு சொன்னால் எடிட்டிங் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு ப்ளஸ்ஸை பார்ப்போம். எடிட்டிங் நல்லா இருக்குது, கேமரா ஒர்க் பெஸ்ட்டாக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு சொல்லிடலாம் அது. ஆனால் ஓகே இருக்குது. ஒரு கேமரா ஒர்க் பிள்ளைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இல்லை, ஆனால் ஓகே ஆவரேஜாக இருக்குது. ஓகே பெட்டரண்டு நல்ல ஃபீல் பெட்டர்ன்னு சொல்லிடலாம். அது நமக்கு இந்த ஸ்க்ரீனில் இந்த படத்தை நம்ம பார்த்து பார்க்குற டைமில் நமக்கு கேமரா ஒர்க் வந்து பெரிய ப்ளஸ்ஸாக தெரியலை. ஆனால் அதே நேரம் எங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து நமக்கு டிஸ்டர்பும் ஆகிற மாதிரியும் அவங்க எடுக்கல, ஓரளவுக்கு ஓகே ஆவரேஜாக இருக்குது. ரைட். அடுத்தது விஷயம் என்னென்னு சொன்னால் மியூசிக். அதாவது இப்போ நாம் இந்த படத்தை பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு விஷயம் நமக்கு தியேட்டருக்குள்ளே இருக்கும். ஒன்று வந்து விஷுவல்ஸ், காட்சிகள், இன்னொன்று வந்து சவுண்ட்ஸ். சவுண்ட்ஸ் எடுத்தோம்னு சொன்னால் சவுண்ட்ஸ் பெரிய ஒரு மைனஸ் இந்த படத்தில். அதாவது இந்த படத்துக்கு வந்து டெக்னிக்கல் வைஸ் என்ன மிஸ்டேக் நடந்ததுன்னு சொன்னால், நம்ம ஒரு ப்ரொடக்ட் வந்து எவ்வளோதான் ஹோம்ஒர்க் பண்ணி அதை கொண்டு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போன பிறகு அதில் நடக்கிற மிஸ்டேக்ஸுக்கு நாம் சில சாட்டுகள், எக்ஸ்கியூஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் அது எல்லாமே நாம் ஹோம்ஒர்க் பண்ணி அதை வந்து ஸ்க்ரீனுக்கு கொண்டு போகிறோம். அப்போ நாம் இந்த படமும் வந்து அப்படி செஞ்சு ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்த பிறகு நமக்கு இது பிரச்சனையாக இருந்தது, இந்த டைம் பிரச்சனையாக இருந்தது, இவ்வாறான விஷயங்களை வந்து அவங்க சொல்லலை. டிரெக்ஷன் அந்த மூவி டீம் வந்து அப்படி எதுவுமே சொல்லலை. நாம சொல்கிறோம் ஏன்னு சொன்னால் நம்ம அப்படி சொல்ல இயலாது. ஆனால் அங்கே பிழை இருக்குது. பிழை இருக்குன்னு சொன்னால் சவுண்ட்ஸ் சவுண்ட்ஸ் வந்து தியேட்டரில் கிளியராக இல்லை. கிளியர் மீன்ஸ் அங்கே வந்து சவுண்ட்ஸ் எம்டியாக இருக்குது. தியேட்டரில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து எம்டியாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் பெருசாக இல்லை, மியூசிக்கே பெருசாக இல்லைன்னா சொல்லலாம். அது நம்ம டப்பிங் ஓகேயாக இருக்குது. ஆனால் வோக்கல்ஸ் அந்த அவங்களோட அந்த வாய்ஸ் வந்து அந்த டப்பிங் ஓகேயாக இருக்குது, சிங்க அதெல்லாம் ஓகேயாக இருக்குது. ஆனால் வாய்ஸ் வந்து அந்த மிக்ஸ் பண்ணுற டைமில் வந்து மிக்ஸ்ட் அண்ட் மாஸ்டர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய வந்து அதில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு எரர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே நேரம் சவுண்ட் எஃபெக்ட்ஸும் வந்து அவ்வளோவா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியலை. டப்பிங் நல்லா இருக்குது, ஆனால் ஆனால் டப்பிங் நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அவ்வளோ பெட்டராக இருக்கிற மாதிரி தெரியலை. ஃபைவ் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தியேட்டர் ஃபீலே ஆகலை. நாம் என்ன தான் ஒரு ப்ராடக்ட்டை நாம் செஞ்சு அதை கொண்டு ஸ்க்ரீனுக்கு கொண்டு போன பிறகு நாம் அதில் வந்து எந்த விதமான சாட்டுகளும் சொல்கிற சொல்ல இயலாது. அது நம்மளோட மிஸ்டேக் தான். அப்போ சவுண்டுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்குது. சவுண்ட் நமக்கு ஃபீலே ஆகாது. சவுண்ட் வந்து நமக்கு இதை வந்து இப்போ அடுத்த ஷோவில் வந்து இப்போ நான் பார்த்த இந்த முதலாவது ஷோ வந்து அப்படி தான் இருந்துச்சு. இப்போ அடுத்த ஷோவில் வந்து அவங்க அந்த விஷயத்தை வந்து கரெக்ட் பண்ணி பெட்டரான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் சவுண்டை வந்து நமக்கு ஃபீல் பண்ண வைக்கலாம். இது வந்து திருத்தக்கூடிய ஒரு கரெக்ஷன் செஞ்சு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னு சொன்னால் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அங்கே வந்து ஃபீல் ஆகவே இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்கவே இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக்கே இல்லை. அதே நேரம் வந்து கதைக்கிற சவுண்ட்ஸ் வந்து அவ்வளவு க்ளீ அவ்வளவு லவுடாக இல்லை, அதெல்லாம் சரியான குறைவாக இருக்குது. மியூசிக்கை பார்த்தோம்னு சொன்னால் படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க வேண்டிய மியூசிக் வந்து இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. மியூசிக் வந்து அவ்வளோ இல்லை. நிறைய இடத்துல வந்து மியூசிக் வந்து பெரிய ஒரு ஹைப் ஏற்றக்கூடிய சுச்சுவேஷன்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் அந்த மியூசிக் வந்து அந்தளவுக்கு நமக்கு ஒரு பெட்டரான ஃபீலிங்ஸை வந்து தரையில்லை. இந்த படத்துக்கு வந்து பெரிய ஒரு மைனஸ் வந்து சவுண்ட்ஸ், மியூசிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. இதை தாண்டி பெரிய அளவில் வந்து விஎஃப்எக்ஸ் வேலையெல்லாம் படத்தில் பெருசாக இல்லை. ஆர்ட் டிரெக்ஷன் சைட் வந்து நல்லா இருக்குது. ஆர்ட் டிரெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு ஆக்சிடென்ட் சீன் ஒன்று இருக்குது. அந்த டைம்ல எல்லாம் வந்து அந்த ஆர்ட் டிரெக்ஷன்ஸ் ஒர்க் கொஞ்சம் செஞ்சுருக்காங்க. அதில் அடுத்து இன்னொரு மைனஸ் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ இந்த படம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எடுக்கிற படம் என்றதாலேயோ தெரியலை, இதில் வந்து நிறைய இடத்துல வந்து டயலாக்ஸ் வந்து நிறைய லென்த்தாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் பார்த்தோம்னு நான் சொன்னது நினைக்கிறேன் ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து காய்ச்சி இருக்காங்கன்னு சொல்லி, இந்த கொழும்புல இருக்கிற ஒரு கேரக்டரும் கொழும்புல இருந்து வந்த ஒரு கேரக்டரும் ஜெஃப்னால இருக்கிற ஒரு கேரக்டரும் வந்து காய்க்கிறாங்க. அந்த கதைக்கிற அவங்களோட அந்த டயலாக்ஸ் போகிற டைமே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வருது. அது வந்து நமக்கு கொஞ்சம் என்ன ஒரு கதைச்சு கொண்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் உண்மையாக இதில் வந்து அந்த கதைக்கிற விஷயங்களை வந்து காட்சியாக கொண்டு வந்திருக்கலாம். கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு முழு நீள திரைப்படமாக ரெண்டு மணி நேரத்துக்கு போகும். ஆனால் அவங்க அப்படி செய்யலை. அது வந்து ஆரம்பத்திலே வந்து அந்த விஷயத்தை சொல்லி தான் இந்த படத்தை வந்து போடுறாங்க. இது வந்து ஒரு முழு நீள திரைப்படம் இல்லை, முழு நீள திரைப்படத்துக்குரிய விஷயத்தை வந்து நாங்கள் ஷார்ட்டாக ஒரு சின்ன ஒரு படமாக எடுத்திருக்கிறோம். இதை வச்சுக்கொண்டு நாம் ஒரு ப்ரொடியூசர்ஸ் அரேஞ்ச் பண்ணி இதை வந்து முழு நீள திரைப்படமாக எடுக்க போகிறோம்னு ஆரம்பிச்சு ஆரம்பத்தில் அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து ஓகே. ஆனால் அந்த டயலாக்ஸை வந்து ரெண்டு பேரும் இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிற அந்த டயலாக்ஸை வந்து இருந்து கொண்டே கதைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு டேபிளில் சேரை போட்டு இருந்தே கதைக்கிறாங்க. அதை வந்து இருந்து கொண்டே கதைக்காமல் அந்த பத்து நிமிஷம் கதைக்கிறத வந்து ரெண்டு பேரும் அந்த இடத்துல கொஞ்சம் நடந்து போய் கதைக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஆக்ஷன்ஸை கொடுத்து கதைச்சிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஸ்டில்லில் இருந்து கதைச்ச மாதிரியே வந்து அது ஃபீல் ஆகுது. ரெண்டு பேரும் இருந்த இடத்துல இருந்தே அதை வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம். சொன்னால் முதலாவது நாம் பார்க்க முதலாவது சீனே வந்து நமக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் படம் முழுக்க போர் அடிக்கிற ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்துடும். அது பின்னால் அங்கே டெக்னிக்கல் சைடு வந்து சரியான மிஸ்டேக்ஸ் இருக்குது. மிஸ்டேக்ஸ்ன்னு சொன்னால் சரியான சவுண்டில் வந்து சரியான பிரச்சனை இருக்குது. சவுண்ட்ஸில் வந்து சரியான ஒரு எரர்ஸ் இருக்கிறபடியால் நமக்கு ஃபர்ஸ்ட்டுக்கும் வந்து அப்படி நமக்கு என்ன ஒரே டயலாக்ஸாக போகுதுன்ற ஒரு ஃபீல் வந்துடும். அப்புறம் அங்கே சவுண்ட் வரணுன்னா அந்த படத்தோட குவாலிட்டி வந்து சரியாக குறைஞ்சிடும். ஆனால் கண்டென்ட் வைஸாக வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் டிரெக்ஷன் சைடில் வந்து நல்லா செஞ்சுருக்காங்க. இதை வந்து இன்னும் நல்ல சவுண்ட்ஸ், நல்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸ், நல்ல ஃபைவ் பாயிண்ட் ஒன், நல்ல பேக்ரவுண்ட் மியூசிக், நல்ல பிஜிஎம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஆக்கியிருந்தாங்கன்னு சொன்னால் பெட்டரான ஒரு படம், பெட்டரானு சொல்லி இல்லாது பெஸ்ட்டான ஒரு படமாக இருந்திருக்கு. ஏன்னு சொன்னால் இது வரைக்கும் நம்மளுடைய ஈழ சினிமாவில் வந்த சொல்ல தயங்குற விஷயங்கள், சொல்ல பயப்படுற விஷயங்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து பெரிய ஒரு ஆழமான அரசியலை வந்து கதைக்கிறாங்க, ஓப்பனாகவே வந்து கதைக்கிறாங்க. பெரிய ஒரு ஆழமான அரசியலை வந்து ஓப்பனாகவே கதைக்கிறாங்க. இது வந்து முழு நீள திரைப்படமாக போய் சென்சருக்குள்ளால போய் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நடக்க மாட்டேன் தெரியல. ஆனால் பெரிய ஒரு ஆழமான அரசியலை வந்து இந்த கதைக்களம் வந்து வச்சிருக்காங்க, இந்த கதைக்களத்தில் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து டிரெக்டருக்கு வந்து முதலாவது வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னால் இதை வந்து ஓப்பனாக சொல்கிறதுக்கே வந்து ஒரு க ஒரு கட்ஸ் அண்ட் வேணும். அது வந்து அவ்வளோ தைரியமாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மொத்த டீமுக்கும் வந்து நம்ம வாழ்த்துக்களை சொல்லலாம். அடுத்தது வந்து ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா டிரெக்ஷன் சைடில் வந்து நல்லா இருக்குது, கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, டப்பிங் நல்லா இருக்குது, இவ்வாறான விஷயங்கள். பட் கண்டென்ட் வைஸாக ஒரு ஸ்டோரி, அந்த படத்தின் கருப்பொருள் வந்து நல்லா இருக்குது. இந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது. மைனஸ்ன்னு சொன்னோம்னு சொன்னால் அந்த சவுண்ட்ஸ் அந்த விஷயங்கள் வந்து மைனஸாக இருக்குது. ரைட், அவ்வளோதான் இந்த படத்தோட ரிவ்யூ. இந்த படம் வந்து திரும்ப ஜஃப்னால போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போடுவாங்கன்னு சொன்னால் அந்த விஷயங்களை வந்து இதில் டிஸ்பிளேல ஆட் பண்ணுறேன். ரைட், அவ்வளோதான். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.